ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Moon Ickon Bala. இன்னைக்கு எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா Desingraja 2 இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட டைரக்டர் வந்து எழில் சார். அவர் எல்லாத்துக்குமே ரொம்ப தெரிஞ்சவர். ஏன்னா நம்ம இளைய தளபதி, அப்போ இளைய தளபதி, இப்போ தளபதி, அப்போ இளைய தளபதி துள்ளாத மனம் துள்ளும் படத்தை இயக்கியவர் அவர் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. Vemal நடிச்சிருக்கிறாரு, அதுக்கப்புறம் ரவி மரியா சார் நடிச்சிருக்கிறாங்க, லொல்லு சபா சார்னு உள்ளவங்க, கேபிஒயில் உள்ளவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த கேஸ்டிங்கை பார்த்தாவே இது ஒரு காமெடி படம் தான் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் எல்லாரும் உள்ளே போனாங்க. ஆனால் பார்க்க போனால் பாவம், நல்ல ஆக்டருங்க எல்லாம் காமெடி பீஸ் ஆக்கிட்டாங்க. அதுதான் சொல்லணும். படத்தோட கதைன்னு நம்ம எதுவும் தனியாக சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு ஒரு கோர்வையாக வருது. பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்து Vemal வந்து ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்காரு. இன்னும் கொஞ்சம் தள்ளி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா புகழ் வந்து அவரு ஒரு ஸ்டேஷனில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டராக ஒரு பெண் வேடத்தில் இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல ஒரு ஈகோ கிளாஷ், அது ஒரு செக்மெண்ட்டாக வச்சிருக்கிறாங்க. ரவி மரியா அவர் வந்து ஒரு கட்சியில மிகப்பெரிய ஆளாக இருக்கிறாங்க. அவரோட பையனை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு கதை ஒன்று வச்சிருக்கிறாங்க. ரவி மரியா வந்து கட்சியை விட்டு தூக்கம் போகும்போது அந்த கட்சிக்காரங்களுக்கு அந்த பதவியில் உள்ள மினிஸ்டர்ஸ் எல்லாம் அவங்களோட ரிசார்ட்டு சிடி ஒன்று வச்சிருக்கிறாரு, அதை வச்சு மிரட்டுறாரு. இதை வந்து ஒரு லாக்கர்ல வச்சிருக்கன்றாங்க. இந்த மாதிரி படத்துல வந்து ஏகப்பட்ட கதை இருக்குங்க. அதனால படத்துல இதுதான் கதைன்னு சொல்ல முடியாது. எப்பப்பெல்லாம் நமக்கு சிரிப்பு வருது, ஓஹோ இதுதான் அந்த கதை அப்படின்ற மாதிரி தான் படத்தோட கதை வந்து சொல்றது. படம் பார்க்கணும் போய் அதனால எல்லாரும் போயிட்டு போய் பாருங்க, தப்பு கிடையாது. ஆனா தூங்கிட்ட அப்புறம் எழுந்துருங்க. கடைசி 10 நிமிஷம் தான் ஏதோ கலகலப்பா போற மாதிரி இருக்குது. மற்றபடி படத்துல வந்து சொல்றதுக்கு இல்லை. என்னன்னா ஒரு மிகப்பெரிய டைரக்டர் இயக்கிய படம், அது ஒரு பலமா நினைச்சு தான் உள்ள போறோம். மிகப்பெரிய கேஸ்டிங்லாம் இருக்காங்க. சிங்கம் புலி சார்ல மகாராஜால பார்த்தவரை இதுல என்னடா இப்படி அவரை நடிக்க விட்டாங்களேன்னு ஒரு இதா இருக்குது. ரவி மரியா சார்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெயில் அப்படியே ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. படத்துக்கு விமலுக்கு ஜோடியா வந்து ஒரு ஏசியா ஒரு ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்க உண்மையிலேயே சூப்பரா இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து கூட்டத்தோட கூட்டமா நின்று அந்த ஹீரோயினுக்கான ஒரு மரியாதையே இல்லாத மாதிரி ஒரு சீக்வன்ஸு. இந்த படம் வந்து எல்லாரும் வந்து நடிச்சிருக்காங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்கன்னா போய் படத்தை போய் பார்க்குறோம். ஆனால் அதுக்கான ஒரு கம்பீரமும் படத்துல இல்லை. இந்த படத்தை நம்ம என்றைக்குமே வந்து ஒரு பாசிட்டிவாக தான் ஒரு படத்தை பற்றி பேசணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதையும் மீறி இது மாதிரி பேச வச்சுக்கிறதுக்கு காரணம் நாங்கள் இல்லைங்க. இந்த படத்துக்கு ஏன் இந்த மாதிரி இந்த படம் வந்ததுக்கு ஒரு முக்கியமான நபரை நம்ம யாருன்னு கண்டுபிடிக்கணும். இந்த டிஸ்கஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சீன்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒருத்தர் வந்து ஆஹா சூப்பர்ன்ற பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் நம்பி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. மற்றபடி இந்த படம் யாருக்கு போய் ரீச் ஆகும் என்னன்றதே தெரியல. நல்ல நல்ல கலைஞர்கள்லாம் நடித்த படத்தை வந்து இவ்வளோ டம்மி பீஸா வந்து அவங்கள ஆக்கிட்டாங்களே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தோட நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குது. தேசிங்க ராஜா பேர்ல தான் கம்பீரமா இருக்கே தவிர உள்ளுக்குள்ள ஒன்றுமே இல்லைங்க. பாவம், பார்ப்போம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Moon Ickon Bala.